என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு எல்லோரும் மன்னிச்சு ஏற்றுக்கணும். இப்போது அடுத்தடுத்து வரப்போகுது கங்கை அமரனின் கலகலப்பான கலையரங்கம். நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்கன்ற நம்பிக்கையோட இதோ உங்கள் முன்னணியில்.
நான் எழுதின பாடல்களையே இளையராஜாவுக்கு எவ்வளோ பேமெண்ட்னு எனக்கு தெரியாது. கல்லுக்குள் இரண்டு ஒரு படம் வந்து அந்த டியூனை வாங்கிட்டு தனன தன தனன தன தனன தன தனனா ஓகே சிறு பொன்மொழி அசையும் அதில் தெரிக்கும், இவ்வளோதான் டைமு. தெரிக்கும் புது இசையும் தனன தனனா தனதனா சிறுவாச புது இசை இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம் இப்படி எழுதிட்டு 5 நிமிஷம் ஒரு பாடி முடிக்கக்குள்ள 10 நிமிஷத்தில் பாட்டு எழுதி கொடுத்தான் நிவாசுக்கு. ஏன்னா அவர் தான் டைரக்ஷன் அந்த படத்துக்கு. அண்ணன் வந்து மேற்பார்வை மாதிரி பார்த்தாரு. இந்த பாட்டு எழுதி முடிச்சாச்சு. ரெக்கார்டிங் போகிற அன்னைக்கு பேமெண்ட் எடுத்து வர்றாரு அண்ணன் முன்னால். யார் நிவாஸ் வந்து ஒரு 25,000 ரூபாய் கையில் கொடுத்தாரு. என்ன அது ஆனால் ஏய் எனக்கு பாட்டு ரொம்ப பிடிச்சி போச்சியா, இந்த இதை வச்சுக்கோ சொல்லி கொடுத்தோன்னே, ஏ என்ன எனக்கு என்ன பேசிட்டு நீ அவனுக்கு என்ன கொடுக்குறாரு. இந்த மாதிரிலாம் பெருமைகளை சேர்ப்பதற்கு இந்த தமிழும் இந்த அறிவும் இந்த புத்தியும் உபயோகப்படுறது தான். இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? அது மாதிரி வாழ்க்கையில் எவ்வளோ நல்லவைகள் தான் நடந்து விடுறது, கெட்டவைகள் எதுவுமே நடக்கலை. அதான் பெரிய விஷயம். எத்தனை பேர் படம் எடுத்தாங்க. நான் பெருமைக்காக சொல்ல, கரகாட்டக்காரன் ஒரு படம் இன்னைக்கு போட்டாலும் மறுபடியும் ரீபிரிண்ட் பண்ணுறோம், டிஜிட்டலில் பண்ண போகிறோம். இன்றைக்கு போட்டாலும் அந்த படம் வந்து நல்லா ஓடக்கூடிய ஒரு அருமையான படம். அந்த படம் எங்கள் ஊரில் நடந்த சம்பவங்களை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். அதே மாதிரி 16 வயதிலேயும் எங்கள் ஊரில் இருக்கிற கேரக்டர்ஸ் வச்சு எடுத்தது. எங்கள் அண்ணி இருக்காங்களே, எங்கள் அண்ணன் பாவல வரதராஜனுடைய ஒய்ஃபு வந்து சீனியம்மான்னு அவங்க பேர். அவங்க தங்கச்சி பேர் தான் மயில் தாய். அப்போ அந்த பேர் எடுத்தார், மயில்னு ஒரு பொண்ணு இருப்பா அப்படின்னு சொல்லி வச்சுருக்காரு. எங்கள் ஊரில் சப்பானின்னு சொல்லி வாழ்ந்தவ ஒருத்தர் இருக்கான், சப்பானி கேரக்டர். அவர் வந்து ஒரு ஒரு ஐயாவை பேசாமல் சாப்பிட்டு இப்படி தான் உட்காந்துருப்பா. உட்காந்து ஐயா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிறது, யாருக்கும் போய் சாப்பாடு கேட்கறது இல்லை, கொடுத்தா தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு சித்தர் மாதிரி வாழ்ந்த ஒரு ஆள். இப்போ புதுசாக சட்டை கொடுத்தாங்கன்னா, ஏய் பாத்தியா பாஸ்கர் கொடுத்தி சட்டை பாத்தியா, இது பாரதி ராஜா கொடுத்தி பேண்ட்டு பாத்தியான்னு சொல்லி ஊரெல்லாம் போய் சொல்லிட்டு வருவார். அந்த கேரக்டர் தான் எடுத்து அதை வச்சாங்க. இவங்க ரெண்டு லவ் பண்ணுற மாதிரி சீன்ஸை மாற்றி அது பரகட்டான்னு ஒரு கேரக்டர் கொண்டு வந்து அந்த மாதிரி பண்ணாங்க. இது எங்கள் ஊரில் நடந்த உண்மையான விஷயம். அதே மாதிரி தான் கரகாட்டக்காரனும் எங்கள் ஊர் பக்கத்தில் இருந்து அந்த கரகாட்டக்காரங்களை வச்சு நான் எடுத்த படம். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இது வரைக்கும் சினிமா சரித்திரத்தில் வந்து ஒரு படம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடி இருக்குன்னா ஒரு தியேட்டரில் ஒரு ஷோ மட்டும்தான் ஒரு வருஷம் ஓடி இருக்கும்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கரகாட்டக்காரன் 13 தேட்டரில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஊர்களில் 13 தேட்டரில் 1.5 வருஷம் ஓடின படம். நாங்கள் 1வது வருஷம் கொண்டாடினோம். அதுக்கப்புறமும் இந்த படம் ஓடி 1.5 வருஷம் ஓடின அப்புறத்த கோல்டு விலையும் வச்சு அப்புறத்த சம்பாத்தியத்தையும் பார்த்து இன்னைக்கு அதே கோல்டு விலையை அந்த கோல்டு எடுத்து அந்த கோல்டு என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வேலை உங்களுக்கு தெரியும். எதுக்குன்னா இந்த பெருமைகளை நாங்களாக தேடி வாங்கினோம். நம்ம எடுத்தது பிடிச்சிருந்தது, ஜனங்கள் தூக்கி விட்டாங்க, அவ்வளோதான் சமாச்சாரம். அதுக்காக தூக்கி நான் எடுத்த படம் வந்து யார் அப்படிலாம் இல்லை நமக்கு. ஏன்னா ஜனங்களோட ஜனங்களாக இருக்கணும்னு சொல்லி தான் ஆசை. இது உங்களோட உங்களா இருக்கிற மாதிரி ஜனங்களோட ஜனங்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, எழுத்து, எண்ணம் வருதுன்னா அதுதான் பெரிய விஷயம். அந்த மாதிரி வாழ்ந்தவங்க தான் நாங்கள். பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மான் இங்கு இல்லை, அந்த மான் போன மாயம் என்ன என் ராசாத்தி, அடி நீ சொன்ன பேச்சு அத்தோட போகும் காத்தோட போல, அழனா சொன்ன பாட்டு காத்தோட வீசு காத்தோட போத்ததடி, பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ. இந்த மாதிரி பாட்டு வேணும்னு கேட்டாங்க. நான் முதல் மட்டும் பாடிட்டு பாக்கியெல்லாம் மறைச்சிட்டேன். பாட்டுக்கு பாட்டு சரிங்களா, பொன்மான தேடி பாட்டுக்கு பாட்டு பொன்மான தேடி இப்படிதான் இருக்கும். ஆனா தெரியாம மறைச்சிட்டேன், பாதியை வச்சுட்டு பாதியை விட்டுட்டேன். அதனால தப்பிச்சு நான் தான் பெரிய டியூன் பண்ண மாதிரி காட்டிக்கிறோம். எல்லாம் காப்பி சார். ஒரு பாட்டு எடுத்தோம்னா அதை எப்படி திருத்துறதுங்கிறது எங்களுக்கு நிறைய தெரியும். மாங்குயிலே பூங்குயிலே கால தழுவி நிற்கும் கனகமணி கொலுசி அம்மா நானாக மாற இப்போ நினைக்குதம்மா என் மனசு, உள்ள இருக்கிறீங்க வெளியே என்ன பேச்சு. அர்த்தம் புரியுதா? கால தழுவி நிற்கும் கனகமணி கொலுசி அம்மா நானாக மாற இப்போ நினைக்குதம்மா மனசுன்னு அவர் கேட்கிறாரு. அட உள்ள இருக்கிறீங்க வெளியே காலில் என்னையா பேச்சு, நீ மனசுக்குள்ள இருக்க, உள்ள இருக்கிறீங்க வெளியே என்ன பேச்சு, ஐயா ஒன்னும் புரியவில்லை மனசு எங்க போச்சு, இந்த மனசு நஞ்ச நிலந்தான் வந்து விழுந்த நல்ல வேததான், சந்திரனை தான் சாட்சியும் வச்சு சொன்ன கதை தான் சொந்த கதை தான், தோளை தொட்டு வார ஐயா சொர்க்கத்துல சேர மாலை வந்து ஏற பொண்ணு சம்மரத்தை கோர சந்தனம் கரைச்சு பூசணும் எனக்கு முத்தையங்கணக்கு மொத்தமும் உனக்கு, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, பொன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
அதுக்கு என்ன இன்ஸ்பிரேஷன் அது சாங்? இல்லை, சந்தம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பாட்டுக்கு ஒரு சந்தம். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, சின்னஞ்சிறு வயதில் எனக்கோ சித்திரம், ஓகேங்களா? இப்போ அதே பாட்டு எந்த சந்தத்தில் உருவானதுன்னா, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்த, இந்த வார்த்தையை எடுத்துட்டு பண்ணதுதான் அந்த பாட்டு. மாங்குயிலே பூங்குயிலே எப்படி வந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய சந்தம் வந்து ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி அருள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. அந்த சந்தத்தை வார்த்தைக்கு வேற டியூன் பண்ணா எப்படி இருக்கும்? அதான் ராத்திரியில் பூத்திருக்கும் தேவதை தான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூது விடும் கண்ணோ. இதுதான் அந்த வார்த்தையின் அளவுக்கு வச்சு எடுத்ததுதான். அந்த வார்த்தைக்கு வேற டியூன் பண்ணா என்ன அப்படிங்கிறத வச்சுதான் அந்த பாட்டு உருவாகுது அப்படிங்கிறது தான். அது இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்க கோழி எப்போ போகுது? காலையில்.
ஊர் பக்கம் மக்களுக்கு ஒரு அற்புதமான செய்தி. அது என்னென்னு பார்த்தோம்னா, ராதாமணி ஸ்நாக்ஸ். இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணிங்கன்னா 150 விற்கிற ஸ்நாக்ஸ் எல்லாமே 80 ருபீஸில் அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக நமக்கு கால் பண்ணி நீங்கள் அந்த ஆர்டரை வந்துட்டு நம்ம Sivainiyan யூடியூப் சேனல் பேரை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 80 ருபீஸில் அழகான ஸ்நாக்ஸ் பொருள் வந்துட்டு உங்களை தேடி வரும். மிஸ் பண்ணாதீங்க.